சமூக நல நிபுணர் பரத் கிஷோர் அவர்களின் கூற்றுப்படி உலகமே போற்றும் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய மாமன்னர் ராஜராஜ சோழருக்கு அவரது பிறந்தநாள் விழாக்களின் போது கடவுள் போல தேர் பவனி மரியாதை அளிக்கப்பட்டாலும் அவர் உருவாக்கிய அதே கோவில் வளாகத்துக்குள் அவருக்கு என்று ஒரு நிரந்தரமான கோவில் இல்லாதது வரலாற்று ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் ஒரு பெரிய குறையாகவே பார்க்கப்படுகிறது கோவிலை இவ்வளவு பிரம்மாண்டமாகக் கட்டிய மன்னன் தனது வாழ்நாள் முடிவில் அடியாராகவே அறியப்பட்டதால் அவருக்குரிய தனிப்பட்ட வழிபாட்டியிடம் இல்லை என்ற நிலையைப் போக்க தற்போதைய சூழலில் அவரது அடக்கஸ்தலம் உறுதியாக தெரியாததால் எதிர்கால திட்டமாக வெளியே நினைவு மண்டபம் கட்டலாம் ஆனால் உடனடி தேவையாக கோவிலின் முக்கியத்துவம் கெடாத வகையில் சிவபெருமானுக்கு அருகிலோ அல்லது பிரகாரத்தின் ஓர் மூலையிலோ மிகச் அளவில் சுமார் ஆறு ஆறு அடி ஒரு கோவிலை அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் இந்தச் சிறிய கோவிலில் இருந்தே மாமன்னரின் சதய விழா சடங்குகள் மற்றும் தேர்பவனி தொடங்கி அவர் கோவில் கட்டுனவரே என்ற பெருமையுடன் தலைமுறைகள் அவருக்கு உரிய மரியாதையைத் தொடர்ந்து செலுத்த வேண்டும் என்பதே இந்தக் கோரிக்கையின் மையமாக உள்ளது திரியு பாரத் கிஷோர் என்ன சொன்னார் என்பதை பின்வரும் காணொளி உள்ளடக்கத்தில் பார்ப்போம் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டா இப்போ ராஜராஜ சோழரோட பிறநாள் அன்னைக்கு தஞ்சை பெரிய கோயில் தஞ்சாவூர்ல வந்து குடைமலக்கு நடந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் அதில் வந்து ராஜராஜ சோழர் வந்து கடவுள் மாதிரி நல்லா ஒரு சாமி அலங்காரத்தில் வந்து அவர் தரிச அவரை அவரை வந்து தேரில் வச்சு தூக்கிட்டு வந்து கடவுள் கடவுள் மாதிரி ஒரு பெருமாள் மாதிரி சம்பவம் நடந்தது நல்லது நல்ல விஷயம் நல்ல படையை நடத்துது இதில் ஒரு சின்ன ஒரு கருத்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குள்ளே வந்து நல்லா அவர் கட்டின கோயிலில் அவருக்கே ஒரு சின்ன ஒரு கோயில் கட்டலாம் ராதராஜா சோழர் அவர் பெரிய கோயில் கட்டினார் ராதராஜ சோழர் வந்து அவரோட சிந்தனை ரொம்ப ஏஜ் தான் ஒரு மன்னர் ஆனார் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தூரம் வந்தார் கஷ்டப்பட்டாலுமே எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சாதனை பண்ணிட்டார் ரொம்ப ஓல்ட் ஏஜில் தான் ஆனால் அவருக்குன்னு வந்து கோயில் கிடையாது அவரோட நினைவு மண்டலங்களும் பெருசாக இல்லை ஸோ அங்கேன்னு கட்டுறக்கு ஃபியூ ஃப்யூச்சரில் வந்து அவங்களோட அவரோட புதைக்கப்பட்ட இடங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கே அவருக்கு ஒரு கோவில் தெளிவாக நூறு சதவீத உறுதியானதுக்கப்புறம் அவருக்கு அங்கே ஒரு நினைவு மண்டபமும் கோயிலில் கட்டலாம் தப்பு கிடையாது ஆனால் இப்போதைக்கு இவரோட அவரோட அன்னைக்கு வந்து இந்த மாதிரி கும்பாபிஷேகம் நடக்கிற கூடிய நல்ல சமயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்ந்தவங்களாம் வந்து கடவுள் தான் திருவயிலில் அப்போ இவ்வளோ பெரிய கோவில் அப்படின்னு சாதாரண பண்ணிட்டு போயிருக்கார் அவருக்கு ஒரு கோயில் நம்ம கட்டணும் வெளிய உறுப்புக்கு நம்ம கட்டுறதுக்கு ஐடியா ஃபியூச்சரில் இருந்தாங்க தமிழக அரசும் அரச பின்னாடி வந்து கட்டினாங்களோட இப்போதைக்கு அந்த கோயிலுக்குள்ளேயே வந்து ராஜராஜ சோழருக்குன்னு ஒரு சின்ன ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆறு கரு ஆறு ஒரு சின்ன ஒரு இடமா ஒதுக்கி அவரை மரியாதைப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன் இது என்னோடய சம தனிப்பட்ட ஒரு ச என்னால் திட்டமிட்ட போனால் என்னோடய தனிப்பட்ட ஒரு கருத்து அப்போது அதுக்குள்ளேயே நீங்கள் கோயில் கட்டி நீங்கள் ராஜோழர் ராஜராஜ சோழருக்கு ஒரு சின்ன ஒரு ஆறுக்கார் சின்ன ஒரு சின்ன ஒரு கோயில் கட்டினா போதும் அவ்வளோ பெரிய இடம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் தஞ்சை பெரிய கோயிலில் சின்ன சிவனுக்கு கிட்ட சின்னதாக வந்து கட்டினா போதும் அப்போது இந்த மாதிரியான திருவிழாக்களில் அவரை வந்து மரியாதைக்குரிய வகையில் தேரில் வச்சு அவரை கொண்டு வந்து அதுலேருந்து நம்ம எல்லா சடங்குகளும் பண்ணுறது அந்த அந்த சின்ன ஒரு இடத்துல அந்த கோயிலேருந்து அங்கேருந்து ஆரம்பிச்சிடலாம் அது வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளே சிவபெருமானுக்கும் அம்மா அம்மனுக்கும் முன்னாடி ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஆறுக்கிற இடத்துல நல்லா ஒரு சிம்பிளாக கூட நல்லா தான் இருக்கும் அது வந்து நம்ம அவருக்கு அவருக்கு எங்கேயும் கிடையாது வெளியே அப்படி கோயில் கூட தஞ்சை பெரிய கோயிலில் கட்டின மாதிரி வராது ஸோ அவர் கோயில் கட்டுற சின்ன ஒரு கோயில் கட்டுறது மூலமாக அவருக்கு உள்ளேயே நம்ம வந்து சந்ததியினர்கள் மரியாதை செஞ்ச மாதிரி ஆச்சு அவரோட பிறந்தநாளிக்கி அங்கேருந்து அவரை வந்து தேரில் ஏற்றி உள்ள சிவன சிவனடியாரை காண காமிச்செல்லாம் ஆரம்பிக்கிற மாதிரி கோயில் கட்டினவரே ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு பரிகாரம் எல்லாம் பண்ணி இந்த அவர் ப பிற பண்ணக்கூடிய திருவிழாவும் இன்றைக்கி கொஞ்சம் கோலாகலமாக என்னென்ன பண்ணலாம் நல்லதுங்க இது ந நல்லாயிருக்கும் பின்னாடி அவரை இறந்த இடத்து தான் தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கே அவருக்கு நினைவு மடம் வந்து கட்டிக்கலாம் இப்போதிக்கு இவ்வளோ பெரிய இடத்துல ஒரு சின்ன ஒரு ஆர்க்கார் கோயில் அவருக்குன்னு தனியாக வேணும் அதுதான் என்னோடய அப்போ இந்த மாதிரி விழாக்களில் அங்கேருந்து அவரை கூட்டு வந்து அவரை தேரில் வந்து கடந்த நாளில்லாம் ஆரம்பிச்சிருக்கிற மாதிரிங்களா இருந்தால் நல்லாயிருக்கும் தனிப்பட்ட கருத்து நன்றி இப்படிக்கு பரத்கிஷோர் மணிகை மேம்பாடு நிமிடம் மற்றும் சமூக நல திட்டமிடன்னு நன்றி வணக்கம்